Hi friends, welcome to குட்டி மாமா சேனல். நாங்கள் உங்கள் வினோதா அண்ட் தமிழரசன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பிஸ்கட்டில் அல்வா செய்கிறது எப்படி, ப்ரெட் அல்வா செய்கிறாங்க, பிஸ்கட் அல்வா செய்கிறது எப்படின்னு நம்ம இன்றைக்கி பார்ப்போம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு பால் எடுத்து நல்லா காய்ச்சி சுண்டை காய்ச்சி 2 டம்ளர் அளவுக்கு எடுத்து வச்சுக்குவோம். இந்த அளவுக்கு முந்திரி எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் 2 பாக்கெட்டு பிஸ்கெட், மில்க் பிஸ்கெட் ஒரு 10 ரூபா பாக்கெட். உங்களுக்கு ஒருத்தர் 2 பேர்த்துக்குன்னா ஒரு பாக்கெட் பிஸ்கெட்டை நீங்கள் போட்டுக்கலாம். நாங்கள் ஒரு 4-5 பேர்த்துக்கு செய்கிறோம், அதனால் நாங்கள் 2 பாக்கெட் பிஸ்கெட்டு எடுத்திருக்கோம். பால் நல்லா சுண்டை காய்ச்சி இறக்கி வச்சுட்டு இது போல் ஒரு தவாவில் நெய் 2 ஸ்பூன் விட்டு அதில் நம்ம எடுத்து வச்ச அளவுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி போட்டு நல்லா வறுப்போம். வறுக்கிறதுக்கு நம்ம என்ன கரண்டி கழுவல, அதனால் இப்போ கரண்டி அதை கழுவி தொடச்சி எடுத்து நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வறுக்கிறோம். நல்லா வறுத்துருங்க, கருக விட்டுறாதீங்க, வறுத்து எடுத்துருங்க. அதே அளவுக்கு இருக்கிற எண்ணெயோட இன்னும் கொஞ்சம், இருக்கிற நெய்யோட இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்து பிஸ்கெட்லாம் இப்படி போட்டுக்கோங்க. ரெண்டாக உடச்சி கூட போட்டுக்கலாம். ஒரு பாக்கெட் பிஸ்கெட் போதுங்கிறவங்க ஒரு பாக்கெட்டோட போட்டுக்கோங்க. சும்மா ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ஒரு பாக்கெட்டோட ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஒரு வேளை உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு பிடிச்சிருந்தா மறுபடியும் போட்டுக்கலாம். ஏன்னா ஃபுட்டை என்றைக்கும் வேஸ்ட் பண்ணிட வேண்டாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் சொல்கிறது தான். இவ்வளோ நல்லா போட்டு கொஞ்சம் எண்ணெயில் இதாகிற வரைக்கும் விட்டுருங்க. காய்ச்சின பாலை ஒரு 2 டம்ளரில் ஊற்றி வச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம அளவு தெரியும் எவ்வளோ ஊற்றலாம் அப்படிங்கிறது. ஒரு டம்ளர் பாலை ஃபுல்லாக ஊற்றிடுவோம். ஃபுல்லாக ஊற்றிட்டு அப்புறம் நல்லா பிஸ்கெட்டில் அப்படியே தள தளன்னு கொதிச்சு வருது, அப்பளம் பொரிக்கிற போல். ஏன்னா கீழே நெய் இருக்கு இல்லையா நம்மளுக்கு அந்த தவா உள்ள, ஸோ நெய் பாலோடு சேரும்போது அப்படி கொதிக்குது. இப்போ பாலையும் பிஸ்கெட்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி நல்லா கலக்கி விட்டுக்கலாம். பாலில் பிஸ்கெட்டு ஊறி இருக்கும். இந்த மிக்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 2 to 3 minutes ஆகும் இதோட மிக்சிங் நல்லா கலந்து வந்து இது ரெடி ஆகிறதுக்கு. இதே போல் நல்லா இதாகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க.
கொஞ்சம் அடுப்பு சிம்மில் கம்மியாக வச்சுட்டு இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். இடையில இடையில கொஞ்சம் நெய் ஊற்றி ஊற்றி மிக்ஸ் பண்ணணும். பாத்திரத்தில் அடி பிடிச்சிடாமல் மிக்ஸ் பண்ணுங்கள். கொஞ்சமாக சால்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட் ஆட் பண்ணி இது மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அப்போ தான் கட்டிப்படாது. கட்டிப்பட்டுருச்சுன்னா நல்லா இருக்காது ஒரு மாதிரி. இடையில கொஞ்சம் பால் சேர்த்திக்கலாம், அதோட லேசான தன்மைக்காக. ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா சாப்பிட்றக்கு அல்வா பதத்தில் இருக்காது. ஸோ பால் கொஞ்சம் ஊற்றி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருப்போம். நெய்யும் அப்பப்போ ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதோட தன்மைக்கேற்ப அதோட அளவுக்கேற்ப சேர்த்திட்டே இருங்க. ஸ்மெல்லுக்காக ஏலக்காய் நாங்கள் சேர்க்குறோம். நீங்கள் ஏலக்காய் பொடி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நாங்கள் அப்படியே டேரெக்டாக ஏலக்காயே சேர்த்துக்கிறோம். 2 ஏலக்காய் உடச்சி மேலாப்பில் தூவி விட்டு 2-3 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு பாக்கெட் பிஸ்கட் போடுறவங்க ஒரு ஏலக்காய் போதும். நாங்கள் 2 போட்டதுனால ஒரு 3 ஏலக்காய் உடச்சி போட்டிருக்கோம். உடச்சி போட்டு மறுபடியும் அதோட ஸ்மெல் ஃபுல்லாக எல்லாத்துலேயும் ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு கலக்கி விட்டுக்கலாம். அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க, ஏன்னா லாஸ்ட் மினிட்டுங்கிறதுனால பாத்திரத்தில் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றி மறுபடியும் கலக்கி விடுறோம். பிஸ்கட்டில் சுகர் இருக்கும், அதனால் அதுக்கு தகுந்த போல் ஏற்ற போல் சுகர் போட்டுக்கோங்க. வந்து ஒரு 2.5 ஸ்பூன் சுகர் போட்டிருக்கோம். பெரிய ஸ்பூன்லேயே 2.5 ஸ்பூன் சுகர் போட்டிருக்கோம். சுகர் போட்டுட்டு நல்லா மறுபடியும் கிண்டி விடுவோம். கிண்டி விட்டுட்டே இருப்போம். தண்ணியெல்லாம் சேர்த்துடக்கூடாது, தண்ணி சேர்க்கக்கூடாது. அதுக்காக தான் நம்ம பால் வச்சுருக்கோம். பால் ஊற்றி சேர்த்துக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் பால் கூட நீங்கள் ஊற்றி சேர்த்துக்கலாம். அப்பப்போ நெய் ஆட் பண்ணுறாங்க, பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட ஓரளவுக்கு பக்கத்தில் நெருங்கிட்டோன்னு நினைக்கிறோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த பிஸ்கட் அல்வாவை சாப்பிட்றலாம் ஃப்ரெண்ட்ஸ். ப்ரெட் அல்வா எப்படி இருந்துச்சு, அதோட டேஸ்ட் நம்ம சாப்பிட்ருக்கோம். இப்போ பிஸ்கட் அல்வா எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். அதோட டேஸ்ட் இன்றைக்கி தான் நான் பார்க்க போகிறேன். லாஸ்ட்டில் நம்ம எப்படி கேசரிக்கெலாம் சேர்ப்போம், அதுபோல் வறுத்து வச்சுருந்த ஆல்ரெடி வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பை சேர்த்து அதையும் நல்லா அந்த பிஸ்கட்டோட கலக்கி விட்டுருவோம். இப்படி நீங்கள் பாத்திரத்தோடு ஒட்டாமல் கிண்டி விட்டுட்டே இருக்கணும். நீங்கள் பாட்டுக்கு வச்சுட்டு எங்கேயாவது போயிட்டிங்கன்னா அப்புறம் அது அடி பிடிச்சுன்னா உங்களுக்கு அல்வா வராது, அப்புறம் களி தான் வரும். பார்த்துக்கோங்க.
களியும் சாப்பிட்லாம், உடம்புக்கு நல்லது தான். பட்டு பிஸ்கெட் களியெல்லாம் சாப்பிட வேணாம். பிஸ்கெட்டில் நம்ம அல்வா ரெடி பண்ணி சாப்பிடுவோம். ரெடி ஆயிடுச்சான், அதனால் ரெடி ஆயிடுச்சுன்னு சிக்னல் காட்டுறாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் இதை நம்ம எடுத்து சாப்பிட்டா நம்மளோட டேஸ்ட் தெரிஞ்சிடும். இந்த மாதிரி ஒரு சின்ன பவுலில் எடுத்துக்கலாம். பா, எவ்வளோ அழகாக ரெடி பண்ணி எவ்வளோ அழகாக சர்வ் பண்ணுறாங்க. Very good. பா, கலரே செம்மையாக இருக்கே. அப்படியே ரியலாக ப்ரெட் அல்வா மாதிரியே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பிஸ்கெட் அல்வா சாப்பிட்டு பார்ப்போம் அதோட டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு. பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது. வாமா சாப்பிடுவோம் ரெண்டு பேரும். செஞ்சு வச்சுட்டு அங்கே கிச்சனில் என்னமோ ஒதுங்க வச்சிட்ருக்காங்க. எனக்கு ஒரு பழக்கம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நான் எது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சமைச்சாலும் ஃபஸ்ட்டு சாமிகிட்ட காட்டிட்டு பிறகு தான் நான் சாப்பிடுவேன். சாமி சாப்பிடுவாங்களான்னு எனக்கு தெரியாது, அது ஒரு நம்பிக்கை எனக்கு. அதனால் ஃபஸ்ட்டு சாமிகிட்ட காட்டுவேன், சாமிகிட்ட வைப்பேன். உங்களுக்கு இது போல் பழக்கம் இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். சாமியே கதின்னு இருக்கிறவங்க எத்தனையோ பேர், அதில் நானும் ஒருத்தன். சாமிகிட்ட வச்சுட்டோம். பாருங்க, நாங்கள் புது வீடு இன்னும் எதுவுமே ஒதுங்க வைக்கலை, இனிமேல் தான் ஒதுங்க வைக்கணும். சாமி வந்து இங்கே கிச்சன் ஸ்லாப்பில் தான் வச்சுருக்கோம். ஸோ சாமிக்கு அப்படியே ஊட்டி விட்டுருவோம், அப்புறமா நம்ம சாப்பிடலாம். ஊட்டி விட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நம்ம சாப்பிடுவோம். பட்டுவா இங்கே வா, கிட்ட வா, சீக்கிரம் வாமா. வந்துட்டாங்க, நம்ம அவங்களுக்கு ஊட்டி விடலாம். சமைச்சது அவங்க தான். ஸோ அவங்க ஃபஸ்ட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கட்டும். எப்படி இருக்குது? சூப்பராக ஃப்ரெண்ட்ஸ், அடிப்பள்ளியாக இருக்குன்ட்டு போயிட்டாங்க. இப்போ நம்ம சாப்பிடுவோம். பா, வேறு லெவல் சூப்பராக இருக்குது. இனிமேல் ஈவினிங் ஸ்நாக்ஸ்னால் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு செம்மையாக இருக்குது. ஏன் நானே ஒரு குட்டி குழந்த பையமாக இருக்கேன், எனக்கே பிடிச்சிருக்குன்னா உங்கள் குழந்தைங்களுக்குலாம் கண்டிப்பாக பிடிக்கும். ஸ்கூல் விட்டு வந்தோடனே இனிமேல் இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுங்க, கண்டிப்பாக நல்லா சாப்பிடுவாங்க. இனிமேல் இதுபோல் புது புது வீடியோக்கள் நாங்கள் போடுறோம். அது வரைக்கும் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, எப்போவுமே எங்களுக்கு ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது வினோதா தமிழ்.